Akilam News உறவுகளுக்கு அன்பான வணக்கம். சீனா தைவானை சுற்றி 2 நாள் இராணுவ ஒத்திகையை ஆரம்பித்துள்ளது. இந்த நடவடிக்கை தைவானின் பிரிவினைவாத செயல்களுக்கான ஒரு வலுவான தண்டனை என்று சீனா இராணுவம் தெரிவித்துள்ளது. தைவானின் புதிய ஜனாதிபதி வில்லியம் லாய் பதவியேற்ற 3 நாட்களுக்கு பிறகு இந்த ஒத்திகைகள் நடந்துள்ளன. அவர் தைவானை அச்சுறுத்துவதை நிறுத்தவும் அதன் ஜனநாயகத்தின் இருப்பை ஏற்கவும் சீனாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். தைவான் தன்னிலிருந்து பிரிந்து சென்ற ஒரு மாகாணமாக சீனா பார்க்கிறது. அதனை சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என நினைக்கிறது. ஆனால் தைவான் தன்னை தனிநாடாக பார்க்கிறது. தைவானின் பாதுகாப்பு அமைச்சகம் சீனாவின் இந்த இராணுவ பயிற்சிகளை காரணமற்ற தூண்டுதல் என்று கண்டனம் செய்திருக்கிறது. இதற்கு பதிலாக தைவான் தனது கடற்படை, விமானப்படை மற்றும் தரைப்படைகளை தனது இறையாண்மையை பாதுகாக்க அனுப்பியது அதன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. வியாழனன்று நடந்த இந்த இராணுவ நடவடிக்கைகள் முதன்முறையாக முழு அளவிலான ஒரு தாக்குதல் போன்ற சூழ்நிலையை உருவாக்கின என்று தைவான் இராணுவ நிபுணர்கள் தெரிவித்தனர். சீனாவின் இராணுவம் வெளியிட்ட வரைபடங்களின்படி இந்த இராணுவ ஒத்திகைகள் தைவானின் பிரதான தீவை சுற்றி நடந்தன. முதன்முறையாக தைபேயின் கட்டுப்பாட்டில் உள்ள கின்மென், மாட்சுகியூ மற்றும் டோங்கியின் தீவுகளையும் குறிவைத்தன. இந்த தீவுகள் சீன கடற்கரைக்கு அருகில் உள்ளன. இந்த இராணுவ ஒத்திகையில் தைவானின் கிழக்கே உள்ள ஒரு அங்கமும் அடங்கும். இது தீவின் கரடுமுரடான கிழக்கு கடற்கரை ஒரு மலைத்தொடரின் மறுபுறம் இப்பகுதி நீண்ட காலமாக தைவானின் இராணுவம் தளமாக உள்ளது. தைவான் தனது தீவிரமான இராணுவ உள்கட்டமைப்பை இந்த கடற்கரையில் அமைத்துள்ளது. இதில் ஹோவாலியன் நகருக்கருகில் உள்ள மலையினுள்ளே ஒரு பெரிய நிலத்தடி விமானப்படை தளம் உள்ளது. இது ஜப்பானின் தெற்கு தீவுகளுக்கு அருகில் உள்ளது. இது ஒரு இயற்கையான மறுவிநியோக பாதை. தைவானின் கிழக்கே தனது கடற்படை மற்றும் விமானப்படை ஒத்திகைகளை நிகழ்த்துவதன் மூலம் தைபேயின் கிழக்கு பகுதியை தாக்க முடியும் என்று அமெரிக்காவுக்கு காட்ட நினைக்கிறது சீனா. மேலும் கிழக்கிலிருந்து தைவானுக்கு உதவி வழங்கும் எந்த ஒரு முயற்சியும் சீன ஏவுகணைகளால் தாக்கப்படலாம் என்பதை அமெரிக்காவுக்கு சீனா காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சீன இராணுவம் தனது ஒத்திகைகள் மற்றும் கூட்டுக்கடல் வான் போர் தயாரிப்பு ரோந்துகள் தைவானின் முக்கிய இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல்களை நடத்தும் திறனையும் அதன் படைகளின் உண்மையான கூட்டுப்போர் திறன்களையும் சோதிப்பதற்காகவும் தைவானின் உள்ளேயும் வெளியேயும் ஒருங்கிணைக்கப்பட்ட செயல்பாடுகள் மீது கவனம் செலுத்தவும் நடத்தப்பட்டன என்று தெரிவித்தது. தைவான் ஊடகங்கள் இராணுவ நிபுணர் செங் ஷொங்கை மேற்கோள் காட்டி தற்போது நடைபெற்று வரும் ஒத்திகை தைவான் மீது முழு அளவிலான இராணுவ படையெடுப்பு போன்ற ஒரு நிலையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று தெரிவித்தன. கடந்த ஒரு வருடத்தில் தனது போர் விமானங்கள் மற்றும் கடற்படை கப்பல்கள் மூலம் தைவானை சுற்றி வளைக்கும் ஒத்திகையை சீனா பலமுறை செய்திருக்கிறது. வில்லியம் லாய் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்னதாக தனது கடல் மற்றும் வான்வெளியில் ஊடுருவல் அதிகரித்துள்ளதாக தைவான் தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமெரிக்கா நாடாளுமன்ற சபாநாயகர் நான்சி பெலோசியின் தைவானுக்கு மேற்கொண்ட வரலாற்று பயணத்தை தொடர்ந்து சீனா தனது முதல் இராணுவ ஒத்திகை நடவடிக்கையை மேற்கொண்டது. அதில் கப்பல்கள், விமானங்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் மூலம் தைவானின் பிரதான தீவை முற்றுகையிடுவதை சீனா ஒத்திகை பார்த்தது. தற்போது வியாழனன்று நடந்த இராணுவ ஒத்திகைகள் தைவான் சுதந்திர படைகளின் பிரிவினைவாத செயல்களுக்கு வலுவான தண்டனை மற்றும் வெளி சக்திகளின் குறுக்கீடு மற்றும் தூண்டுதலுக்கு எதிரான கடுமையான எச்சரிக்கை என்று சீனா ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் இந்த ஒத்திகை தேசிய இறையாண்மையை பாதுகாப்பதற்கான தேவையான மற்றும் சட்டபூர்வமான நடவடிக்கை என்று வலியுறுத்தியுள்ளது. தைவானின் சீனாவின் எல்லையில் பிரிக்க முடியாத ஒரு பகுதி என்பதை நான் வலியுறுத்த வேண்டும். இது வரலாற்றின் அடிப்படையிலான உண்மை மற்றும் இதுதான் நிதர்சனம். இது எதிர்காலத்தில் மாறாது. தைவான் சுதந்திரம் தோல்வி அடையும் என்று சீன செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை தனது பதவியேற்பு உரையில் தைவான் ஜனாதிபதி வில்லியம் லாய் தைவானை அச்சுறுத்துவதை நிறுத்துங்கள் என்று சீனாவுக்கு அழைப்பு விடுத்தார். இந்த உரையை கண்டித்தது சீன வெளியுறவு அமைச்சர் வாங் வில்லியம் லாயை அவமானகரமானவர் என்று வர்ணித்தார். கடந்த ஜனவரி மாதம் வில்லியம் லாயின் தேர்தல் வெற்றிக்கு பிறகு சீனா தைவான் சீனாவின் ஒரு பகுதி என்று வலியுறுத்தும் அறிக்கை வெளியிட்டது. வில்லியம் லாயின் பேச்சுவார்த்தைக்கான அழைப்புகளையும் அது மீண்டும் நிராகரித்துள்ளது. தைவானின் சுதந்திரத்தை ஆதரிப்பதாக கடந்த காலத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களால் லாய் ஒரு பிரிவினவாதி வாதி என்று மற்றும் பிரச்சனை செய்பவர் என்றும் சீனா முத்திரை குத்தியது. தைவானின் பாதுகாப்பு அமைச்சகம் வியாழனன்று பயிற்சிகள் சீனாவின் இராணுவ மனநிலையை எடுத்துக் காட்டுகிறன என்று தெரிவித்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் சீனா விமானங்கள் மற்றும் கப்பல்களின் தொடர்ச்சியான துன்புறுத்தல்கள் உலகளாவிய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு குறிப்பிடத்தக்க வகையில் தீங்கு விளைவித்துள்ளன என்று அது தெரிவித்துள்ளது. தைவான் ஜனாதிபதி அலுவலகம் தைவானின் ஜனநாயகம் மற்றும் சுதந்திரத்தை அச்சுறுத்தும் வகையில் சீனா ஒருதலைபட்ச இராணுவ ஒத்திகைகளை பயன்படுத்த பார்ப்பது வருந்தத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சீனாவுடனான உறவுகளை மேற்பார்வையிடும் தைவானின் மெயின்லேண்ட் விவகார கவுன்சில் சீனாவுடன் அமைதியை பராமரிக்கும் தைவானின் நோக்கத்தில் மாற்றமில்லை என்று தெரிவித்திருக்கிறது. சீனாவின் அச்சுறுத்தும் தந்திரங்கள் இதயங்களையும் மனதையும் வெல்லாது என்பதை அது புரிந்து கொள்ள வேண்டும் என்று செய்தி தொடர்பாளர் தைவான் லியாங் when seek தெரிவித்துள்ளார். சீனாவும் தைவானும் வர்த்தக பங்காளிகளாக இருந்தாலும் இரு நாடுகளுக்கிடையே முறையான தகவல் தொடர்பு கூட்டமைப்பு இல்லை. மேலும் உலகின் பெரும்பாலான நாடுகள் சீனாவுக்கு ராஜதந்திர அங்கீகாரத்தை வழங்குகின்றன, ஆனால் தைவானுக்கு வழங்குவதில்லை. கடந்த டிசம்பர் மாதம் தைவான் தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு தைவான் சீனாவுடன் மீண்டும் ஒன்றிணைக்கப்படும் என்று சீனாவின் அறைகூவல்கள் வலுவடைந்தன என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதுவரை தைவானை சுற்றியுள்ள சீனாவின் இராணுவ நடவடிக்கைகள் படையெடுப்பாக வலுவடையவில்லை. இந்த சாம்பல் மண்டல போர் தந்திரங்கள் நீண்ட காலமாக ஒரு எதிரியை பலவீனப்படுத்துவதை நோக்கமாக கொண்டவை என்று ஆய்வாளர்கள் பிபிசியிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் அதைத்தான் சீனா தைவானுடன் செய்ய முயற்சிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையே என்ன பிரச்சனை? சீனா தைவானை தனது பிரதேசத்தின் ஒரு பகுதியாக கருதுகிறது. தேவைப்பட்டால் வலுக்கட்டாயமாக அதை தன்னுடன் இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. ஆனால் தைவான் தன்னை சுதந்திரமான தனிநாடாக பார்க்கிறது. தைவான் எவ்வாறு ஆளப்படுகிறது? தைவானுக்கு அதன் சொந்த அரசியலமைப்பு உள்ளது. ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் உள்ளனர். அதன் ஆயுதப்படைகளில் சுமார் 3 லட்சம் துருப்புக்கள் உள்ளன. தைவானை அங்கீகரிப்பது யார்? சில நாடுகள் மட்டுமே தைவானை அங்கீகரிக்கின்றன. சீன அரசாங்கத்தை பெரும்பாலானோர் அங்கீகரிக்கின்றனர். தைவானுடன் அமெரிக்காவிற்கு உத்தியோகபூர்வ உறவுகள் இல்லை. ஆனால் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை தைவானுக்கு வழங்க வேண்டும் என்று ஒரு சட்டம் உள்ளது.